Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கையை உலுக்கிய மரணம், வைத்தியசாலைக்குள் நடந்த மோசமான சம்பவம். அரச ஊழியர்களை பெருமளவில் ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை ஒப்புதல். மீண்டும் ஒரு தேர்தல், நாடாளுமன்றத்தில் முக்கிய யோசனை. இலங்கைக்கு அறிவுரை வழங்கப் போகும் அலிபாபா. வடக்கு மக்களை தவறாக வழி நடத்தும் தமிழ் அரசியல்வாதிகள், அமைச்சர் காட்டம். அச்சுறுத்தலால் ஜனநாயகம் அழியாது, சாடும் சஜித் அணி. இலங்கைக்கு வருகை தரும் போலந்து குடியரசின் வெளியுறவு அமைச்சர். காணி அபகரிப்பு வர்த்தமானியை வாபஸ் பெற்ற அரசாங்கம். ஒரு மில்லியனை தாண்டிய சுற்றுலா பயணிகள் வருகை. இனி விரிவான செய்திகள். இயலாமையுடையவர்களின் இறுதி ஆயுதம் அச்சுறுத்தல், அனுர அரசை சாடும் சஜித் அணி. இயலாமையுடையவர்களின் இறுதி ஆயுதம் அச்சுறுத்தலாக இருக்கலாம், ஆனால் அதனை கொண்டு ஜனநாயகத்தை அழிக்க முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் நிரோசன் பாதுக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டவர், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் பெரும்பான்மையின்றியே வெற்றி பெற்றார். அதேபோன்று பெரும்பான்மையின்றி உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சியமைக்க முடியும் என்று எண்ணுகின்றார். அது தவறாகும். அதனை புரிந்து கொள்வதற்கு அவர் ஜூன் இரண்டாம் திகதி வரை காத்திருக்க வேண்டும். இரண்டாம் திகதி வாக்கெடுப்பின் பின்னரே ஜனாதிபதி அனுரகுமார முன்னிலையில் இருக்கின்றாரா அல்லது பின்தள்ளப்பட்டுள்ளாரா என்பது தெரிய வரும். உள்ளூராட்சி மன்றங்களில் வருமானம் ஜனாதிபதி அனுரவிடமிருந்து கிடைப்பதில்லை. இங்கு கிடைக்கப்பெறும் நேரடி வருமானத்தை கொண்டு நிர்வாகத்தை முன்னெடுத்துச் செல்ல முடியும். எனவே அரசு நிதி ஒதுக்கும் வரை காத்திருக்க வேண்டிய தேவை ஏற்படாது. நிறைவேற்று அதிகாரத்துக்கு சவால் விடுக்கும் வகையிலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச இந்த தேர்தல் சட்டத்தை உருவாக்கினார். நிறைவேற்று அதிகாரம் இல்லாவிட்டாலும் கிராமத்துக்கு அதிகாரம் காணப்பட வேண்டும் என்பது அவரது நோக்கமாகும். எனவே உள்ளூராட்சி சபைகளையும் பெலவத்த அலுவலகத்தில் கட்டுப்பாட்டில் எடுக்க நினைத்தால் அதற்கு எதிர்க்கட்சிகள் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. இயலாமையுடையவர்களின் இறுதி ஆயுதம் அச்சுறுத்தலாக இருக்கலாம், ஆனால் அதனை கொண்டு ஜனநாயகத்தை அழிக்க முடியாது. கட்சி தலைமையகத்தால் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய நாம் செயல்படுவோம். மக்களால் எதிர்க்கட்சிகளுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபைகளில் நாம் ஆட்சியமைத்து மக்களுக்காக சேவையாற்றுவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தென்னிலங்கையை உலுக்கிய மரணம், வைத்தியசாலைக்குள் நடந்த மோசமான சம்பவம். காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒருவருக்கு வைத்தியர்கள் சிகிச்சை வழங்காத நிலையில் அவர் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சுமத்தியிருக்கின்றனர். விபத்தில் காயமடைந்த நிலையில் உயிரிழந்த இளைஞனின் மரணம் தொடர்பான அறிக்கையை காலி மரண விசாரணை அதிகாரி சந்திரசேன லொகுகே நேற்று நீதவானுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். உயிரிழந்தவர் காலி ஜிந்தோட்ட பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான சதுரங்க சத்ருவன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
ஜின்தொட்ட பகுதியில் சுற்றுலா விடுதி நடத்தி வந்த குறித்த இளைஞன் நேற்று முன்தினம் மதிய மாத்தறையிலிருந்து காலி நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது ஹபராதுவ பகுதியில் விபத்துக்குள்ளாகியிருக்கின்றார். காயமடைந்த நபர் காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவின் ஐம்பத்தி எட்டாவது அறையில் அனுமதிக்கப்பட்டார். தனது சகோதரர் விபத்தில் சிக்கியதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று முன்தினம் பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் தனது தாயாருடன் மருத்துவமனைக்கு வந்தபோது தனது சகோதரர் ஒருவர் டிராலியில் கிடப்பதை கண்டதாக உயிரிழந்த இளைஞனின் சகோதரி தெரிவித்துள்ளார். நாங்கள் வந்தபோது என் சகோதரனுக்கு வெளிப்புற காயங்கள் எதுவும் தெரியவில்லை. அவர் நன்றாக இருந்தார். ஆனால் அவரது அடிவயிற்றின் கீழ்ப்பகுதி மிகவும் வலிப்பதாக அவர் குறிப்பிட்டார். நாங்கள் இது குறித்து வைத்தியர் மற்றும் தாதிகளிடம் குறிப்பிட்டோம். ஆனால் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. என் சகோதரனுக்கு எந்த வலியும் இல்லை என்று அவர்கள் கூறினார்கள். அவர்கள் எக்ஸ்ரே எடுப்பதாக கூறினார்கள். ஆனால் எடுக்கவில்லை. என் சகோதரனால் வலியை தாங்க முடியவில்லை. பல சந்தர்ப்பங்களில் அவருக்கு வலி இருப்பதாக மருத்துவமனை ஊழியர்களிடம் கூறினார். ஆனால் யாரும் அவருக்கு சிகிச்சை அளிக்கவில்லை. என் சகோதரர் நேற்று காலை வரை டிராலியில் இருந்தார். அவர் வலியை தாங்க முடியாமல் டிராலியிலிருந்து இறங்கி மருத்துவமனைக்கு வந்த ஆம்புலன்ஸில் சென்று எனக்கு எந்த மருந்தும் கொடுக்க மாட்டார்கள் எனவும் என்னை ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். அந்த நேரத்தில் மருத்துவமனை ஊழியர்கள் அவரை ஆம்புலன்ஸிலிருந்து திரும்ப அழைத்துச் சென்று ஒரு நாற்காலியில் உட்கார வைத்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு என் சகோதரர் இரத்த வாந்தி எடுத்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மருத்துவமனையில் அவருக்கு சரியான சிகிச்சை கிடைக்காததால் இந்த மரணம் நிகழ்ந்தது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ඊයේ ගෙනාවේ පොලිසියෙන් ගෙනාවේ ළමයා. පොලිසියෙන් මට කෝල් කරා. ඒ පාර මං අපි අපි එනකොට ලෙඩා ගෙනාලා කිසි අමාරුවක් තිබුණේ නැtei කියලා කිව්වා. මං කිව්වා මගේ පුතා මේ මං ආවා. දොස්තරට ළඟට ගෙනිච්චා. මං කිව්වා පුතාට අමාරුයි බලන්න බලන්න බැලුවේ නෑ. බැලුවේ නෑ අමාරු නෑ කිය කිය තියන් හිටියා. කටින් පුතත් කිව්වා මගේ පුතාට අමාරුයි. මගේ පුතාට අමාරු පුතත් කිව්වා මට අමාරුයි ඩොක්ටර් කියලා. බැලුවේ නෑ බැලුවේ නෑ බැලුවේ නෑ බැලුවේ නෑ මගේ පුතා කටින් කිව්වා ඩොක්ටර් අමාරුයි කියලා. අනේ ගණන් ගත්තේ නෑ. ගණන් ගත්තේ නෑ.
මෙයා ඇම්බියුලන්ස් එකෙන් බැහැලා ගියා.
ගණන් ගත්තේ නෑ. මුත්‍ර වලටත් ලේ ගියා. ලේ යනවා කියලාත් අපි කිව්වා.
අංකල් ගියා. අංකල් ගියා.
ලෙඩා අමාරු වැඩිකමට බැහැලා ගිහිල්ලා ගෙනාපු ඇම්බියුලන්ස් එකටම කියලා ඊයේ ගෙනත් තියෙන්නේ.
මගේ පුතා මැරුවේ.
මගේ ඉස්සරහා මටත් කිව්වා අරන් යන්න කියලා පල්ලෙහාට.
අද උදේ බැහැලා ගිහිල්ලා කියලා තියෙනවා මට අමාරුයි මං රුහුණු හොස්පිටල් එකට හරි කෝපරේටිව් ප්‍රයිවට් හොස්පිටල් එකට දාන්න කියලා.
ඕවර අයියා. ඕවර බලාගත්තේ අයියා.
දැන් මේගොල්ලෝ පොයින්ට් එකක් අල්ලන් දෙන එක ලෙඩා බැහැලා ගියා කියලා.
ඔව්.
ලෙඩා බැහැලා ගියේ අමාරු හින්දා.
ලෙඩාට තේරුණා මැරෙන්න නෙමෙයි කියලා ඒක ලෙඩා පල්ලෙහාට ගියේ.
කන්න ඕන කන්න ඕන කොනක ඉඳගෙන
අපිට අපිට කේස් එකක් එන්නේ.
මිනිස්සු අසරණ කමට යන තැන් මේ.
මේක හේතුව.
මිනිස්සු අසරණ වුණාම යන තැන් වල මිනිස්සුන්ට සලකන විදිය.
කන්න ඕන කන්න ඕන කොනක ඉඳගෙන.
දොස්තර මැරුවේ. උදාකෝ දේවක් කරේ නෑ. කොල්ල කටින් කිව්වා අමාරුයි කියලා. ඒ ගණන් ගත්තේ නෑ. අපි කිව්වා අපි කිව්වා ලේ යනවා කියලා කිව්වා.
මේගොල්ලෝ පොඩ්ඩ මිස්ටේක් වුණාම ස්ට්‍රයික් එකට ලෑස්ති වෙන්නේ. ඕක තමයි මේගොල්ලෝ දන්න උපරිම දේ ස්ට්‍රයික් කරන්න.
දැන් ස්ට්‍රයික් කරනවා මේ මිනිස්සු මැරුණාම.
ආ. මේ ඊයේ ගෙනල්ලා දාපු ට්‍රොලිය තාම ඉන්නේ ලෙඩා.
අපෝ මොනවා හරි මේ කරේ මේකෝ මුන් මේ මුගක් අරගෙන අරගෙන මුන් දොස්තරලාද මුන් දොස්තරලාද බං මුන් දොස්තර මුන් දොස්තරලාද මුන් දොස්තර නෙවෙයි.
ඒ මෙන්න මේ ආවේ
කවුද?
ඔය ළඟ හිටපු එක්කෙනා ලෙඩාගේ.
ඒ ඔය කියනවා.
කවුද?
කියාපන් සුදු මහත්තයෝ කියාපන්
අයියා කියන්නේ ඔච්චරේ.
පුතා කියන්න පුතේ
ඔයා කියන්නේ
මහත්තයෝ
එළි වෙනකම්ම කෑ ගැහුවා, එළි වෙනකම් කෑ ගැහුවා, කිසිම බෙහෙතක් දුන්නේ නැහැ.
කියාපන් කතා කරපන් ගෙනාවේ පුතා මොනවත්
අන්තිමට බැහැලා ගියා, ඇඳින් බැහැලා ගියා, මාව එක්කම් ඵලයන් කියලා මේ රුණුට අක්කගේ හින්දා බං මුන් බෙහෙත් දෙන්නේ නැති හින්දා.
ඔව් මමත් හිටියා.
එහෙමත් කියලා.
ஒரு மில்லியனை தாண்டிய சுற்றுலா பயணிகளின் வருகை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒரு மில்லியனை தாண்டியிருக்கின்றது. இந்த தகவலை இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கின்றது. அதன்படி மே மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பத்து லட்சத்து ஆறாயிரத்து தொண்ணூற்றி ஏழாக பதிவாகியிருக்கின்றது. மேலும் மே மாதத்தில் மே இருபத்தி ஐந்து வரை மேலும் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து இருநூத்தி பதிமூன்று சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாகவும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரசாங்க வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கும் பல்லாயிரக்கணக்கானோருக்கு மகிழ்ச்சி தகவல். அரச ஊழியர்களை பெருமளவில் ஆட்சேர்ப்பு செய்யும் பரிந்துரைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கின்றது. அரச துறையில் ஆட்சேர்ப்பு செயல்முறை மற்றும் பணியாளர் மேலாண்மையை மறு ஆய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகள் அறிக்கையாக அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அமைச்சரவை அதற்கு ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. இதன்படி பதினையாயிரத்தி எழுபத்தி மூன்று வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு செயல்முறை ஆரம்பிக்கப்பட உள்ளது. காணி அபகரிப்பு வர்த்தமானியை வாபஸ் பெற்ற அரசாங்கம். வடக்கு மாகாணத்தின் நில தீர்ப்பு தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி எட்டு அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள பல கிராமங்களில் நிலங்களை கையகப்படுத்துவது தொடர்பாக விவசாயம், கால்நடை நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சகத்தின் கீழுள்ள நில உரிமை தீர்வு துறையால் வர்த்தமானி அறிவிப்பு எண் இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பது வெளியிடப்பட்டது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல்வாதிகள் அரசாங்கம் நிலத்தை அதன் உரிமையாளர்களிடம் திரும்பத் தருவதாக உறுதியளித்த போதிலும் மக்களின் நிலங்களை கையகப்படுத்த முயற்சிப்பதாக கூறி இந்த வர்த்தமானிக்கு எதிராக தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். வடக்கில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளை சுவீகரிப்பதற்கு அந்த வர்த்தமானி அறிவித்தலூடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மக்களை தவறாக வழிநடத்தும் தமிழ் அரசியல்வாதிகள் அமைச்சர் காட்டம். வடக்கு மக்களின் சொந்த காணிகளை அவர்களுக்கு உரித்துடன் வழங்கவே அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆனால் வர்த்தமானி அறிவித்தலை தவறாக புரிந்து கொண்டுள்ள தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் மக்களையும் தவறாக வழிநடத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றனர் என காணி அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், வடக்கில் மக்களின் காணிகளை அபகரிக்கும் நோக்கம் அரசுக்கு கிடையாது. கைவிடப்பட்டிருக்கும் அவர்களின் சொந்த காணிகளை அவர்களுக்கு உரித்துடன் வழங்கவே அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமையவே வர்த்தமானியை அரசு வெளியிட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தலை தவறாக புரிந்து கொண்டுள்ள தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் மக்களையும் தவறாக வழிநடத்தும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். தமிழ் மக்களின் சொந்த காணிகளை ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசு சுவீகரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது என்று பொய்யான கோஷத்தை முன்வைத்து வடக்கு மக்களை வீதியில் களமிறக்கி அரசுக்கு எதிராக போராட வைக்க தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் எத்தனிக்கின்றனர். எனவே வடக்கு மக்கள் உண்மையை நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். போலி வேடம் போட்டு உங்களை தவறாக வழிநடத்தும் தமிழ் அரசியல்வாதிகளை நம்ப வேண்டாம் என்று வடக்கு மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் ஒரு தேர்தல், நாடாளுமன்றத்தில் முக்கிய யோசனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண் இரண்டு மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்தை திருத்துவதற்கான தனிநபர் உறுப்பினர் யோசனை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் இந்த யோசனையை தாக்கல் செய்ய உள்ளார். தாமதமாகியுள்ள மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தற்போதுள்ள தடைகளை இந்த யோசனை நீக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் எதிர்வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் குறித்த யோசனை சமர்ப்பிக்கப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வருகை தரும் போலந்து குடியரசின் வெளியுறவு அமைச்சர். போலந்து குடியரசின் வெளியுறவு அமைச்சர் இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். நாளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இருபத்தி எட்டாம் திகதி முதல் முப்பத்தி ஓராம் திகதி வரை இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய சபையின் போலந்து தலைமைத்துவத்தின் பின்னணியில் இந்த விஜயம் நிகழ்கிறது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு கொள்கைக்கான உயர் பிரதிநிதியும் ஐரோப்பிய ஆணையகத்தின் துணைத் தலைவருமான காஜா கல்லாசை பிரதிநிதித்துவப்படுத்தி வெளியுறவு அமைச்சர் சிகோர்ஸ்கி இலங்கைக்கு வருகை தருகின்றார் என்று இலங்கையின் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த விஜயத்தின் போது போலந்து வெளியுறவு அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை மரியாதை நிமித்தமாக சந்திக்க இருக்கின்றார். அத்துடன் இலங்கைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான நீண்டகால ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்துடன் அவர் கலந்துரையாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. போலந்து வெளியுறவு அமைச்சருடன் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் போலந்து குடியரசின் வெளியுறவு அமைச்சகத்தின் மூத்த அதிகாரிகளும் இலங்கைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இலங்கைக்கு அறிவுரை வழங்கப் போகும் அலிபாபா. உலகின் மிகப்பெரிய சில்லறை விற்பனையாளர்கள் மற்றும் மின் வணிக நிறுவனங்களில் ஒன்றான அலிபாபா இலங்கையின் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்க உள்ளது. இந்த நிறுவனங்கள் தங்கள் உலகளாவிய தடத்தை விரிவுபடுத்துவது மற்றும் புதிய வெளிநாட்டு சந்தைகளில் நுழைவது குறித்து ஆலோசனையை அலிபாபா வழங்க இருக்கின்றது. இதன் முதல் கட்டமாக அலிபாபா டாட் காமின் உயர்மட்ட நிர்வாகி ஒருவர் பங்கேற்கும் ஒரு சிறப்பு அமர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்தப்பட உள்ளதாக இலங்கை வர்த்தக சம்மேளனம் தெரிவித்திருக்கின்றது. இந்த அமர்வை அலிபாபா டாட் காமின் வணிக மேம்பாட்டு மேலாளர் மாகாபோ நடத்தியிருக்கின்றார். இதன்போது அவர் ஏற்றுமதி செயல்முறைகளை எளிதாக்க மற்றும் விற்பனையாளர்களை சர்வதேச வாங்குபவர்களுடன் நேரடியாக இணைக்கும் செயற்கை நுண்ணறிவு கருவிகளை பயன்படுத்துவது உட்பட அலிபாபாவின் உலகளாவிய உத்திகளையும் அறிமுகப்படுத்த உள்ளார்.